Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025 நம்ம சபையின் வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, சங்கீதம் 138வது சங்கீதம் 8வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி. நிச்சயம் பல எதிர்பார்ப்புகளோடு பல தேவைகளோடு கர்த்தர் இந்த வருஷத்தில் செய்யணும்னு சொல்லி இந்த 2025 நம்ம கால் எடுத்து வைத்திருக்கலாம். நிச்சயமாய் இந்த வருஷத்தில் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் அவர் பூர்த்தி செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து இந்த வசனத்தை 2 முறை அறிக்கை செய்வீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நிச்சயம் இந்த 2025 அனைத்தையும் அவர் நமக்காக செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னு சொன்னால், ஒரு மனுஷங்கிட்ட நம்ம போயிட்டு உதவி கேட்கும் பட்சத்தில் அந்த மனுஷன் சொல்லுவான், நீ எனக்காக என்ன செஞ்ச, நான் உனக்காக இந்த உதவி செய்யணும்னு சொல்லி. இயேசுவானவரை பாருங்கள், நமக்காக தன்னுடைய ஜீவனையை கொடுத்துருக்கிறார். இந்த உலகத்திலே பெருசாக நினைப்பாங்க ஜீவனை தான். அப்பேற்பட்ட ஜீவனையை அவர் நமக்காக கொடுக்கும் பட்சத்தில் நம்மளை அவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? நம்மளை உயர்த்த மாட்டாரா? நிச்சயம் இந்த 2025 கர்த்தர் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இதை விசுவாசிக்கணும். நிச்சயம் கர்த்தர் எனக்காக செய்வாருன்னு சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு உபத்திரவத்திலையும் ஒவ்வொரு தேவைகள் மத்தியிலையும் இந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கையிட்டு அதை நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது கர்த்தர் நமக்காக அதை நிச்சயம் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் நிச்சயம் செய்வார். நீங்கள் முடிவில் நிச்சயம் சாட்சி கொடுப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.